சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் Thiruvarul Vijayalakshmi நாகப்பனின் காலை பதிவு. இன்று நாம் திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வ சேக்கிழார் அருளிய பெரிய புராணம் எனும் சிறப்புடைய திருத்தொண்டர் புராணத்திலே வாயிலார் நாயனார் புராணத்தை சிந்திக்க இருக்கிறோம். அதுவும் மூன்றாவது திருப்பாடல் திருச்சிற்றம்பலம். கலம் சொரிந்த கரி கருங்கன்றும் முத்தலம்பு முன்னீர் படிந்தனை மேகமும் நலம் கொள் மேதி நன்னாகு தெரிக்கொனா சிலம்பு தென்திரை காணலின் சேனலா. திருச்சிற்றம்பலம். இந்த திருப்பாடலை சற்றே அன்வயப்படுத்தி கொண்டு கூட்டி பொருள் பார்க்க இருக்கிறோம். முதல்ல ஈற்றடியில ஈற்றுப்பகுதி காணலின் சேனலாம். காணல்ங்கிறது அந்த கடற்கரையுடைய மணல் பரப்புங்க. சேனலாம் நீங்கள் பார்க்கும் நெடுந்தொலைவு வரைக்கும். முதலடிக்கு வந்துருங்க. களம் சொரிந்த கரி கருங்கன்றும், இந்த மரக்கலங்கள்லாம் எதை கொண்டு வந்து இறக்குகின்றன? அந்த யானையின் கருங்கன்றுகளை. கரி கருங்கன்றும், கரிங்கிறது கரத்தை உடையதால் அது கரி யானை, அதனுடைய கன்றுகள் மிக கருமையாக இருக்கின்றன. இதை கொண்டு வந்து சேர்க்கிறது அந்த மரக்கலங்கள். அடுத்த பகுதி முத்தலம்பு முன்னீர் படிந்தனை மேகமும். இப்ப முத்தலம்பு முன்னீர் என்று எடுத்துக்கொண்டால் முன்னீர் அப்படிங்கிறது கடலை குறிக்கும். தன்பால் உள்ள முத்துக்களை கொழித்து கரை கண் சேர்க்கும் கடல் அப்படின்னு பொருளுங்க முத்தலம்பு முன்னீர். இப்ப முத்தலம்பு மேகமும் முன்னீர் படிந்தனை. அப்ப கடல்ல பொழியிற அந்த மழையால, மேகம்ங்கிறது அங்க மழை, அப்போ கடலில் காணும் அந்த சிப்பிகளிலே மழை பொழிவதால் அப்ப என்ன தோன்றும்? மணிகளும் உலவாதலின். இங்க எப்படி நம்ம எடுத்துக்கணும்? முத்தலம்பு மேகமும் முன்னீர் படிந்தனை அந்த கடலிலே வந்து சேர்கின்றன. மூன்றாவது அடி நலம் கொள் மேதி நன்னாகு. நாகு அப்படின்னா பெண் கன்றுங்க, நாம்பன் அப்படின்னா ஆண் கன்று. இங்க மேதியினுடைய நாகு, எருமையினுடைய கன்று. நலம் கொள் மேதி நன்னாகு, நன்மையே உடைய எருமையின் பெண் கன்றுகளும் அங்கே வந்து இறக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன அந்த மரக்கலங்கள் வாயிலாக. அப்படி ஒளி சிலம்பு தென்திரை, எங்க இதெல்லாம் நடக்குது அப்படின்னா ஒரே ஒளி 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 மிக்கதாக இருக்கின்ற அந்த அலைகள் வீசக்கூடிய அந்த கடற்கரை பரப்பிலே காணல்ல இதெல்லாம் இந்த மயிலாபுரின்ற அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு காட்சியை நமக்கு விவரித்து காட்டுகிறார் தெய்வ சேக்கிழார் பெருமான் அவர்கள்.
அப்போ எவ்வளவு வளம் உடையதாக இருந்திருக்கிறது அந்த மயிலாபுரி கடற்கரை பகுதி என்பது நமக்கு நன்கு விளங்குகிறது. போன பாடல்ல என்ன பார்த்தோம்? கடலை பெரும் சேம வைப்பாக குறிப்பிட்டிருந்தார். அது எப்படி சேம வைப்பா இருக்கு அப்படின்னு இந்த பாடல்ல நமக்கு அப்படியே நிறுவி காட்டுகிறார். இந்த அளவில் இந்த திருப்பாடலை நாம் சிந்தித்திருக்கிறோம். இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்ட்டு இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். வாயிலார் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி, தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓ.